Koo Koo TV.
சராங்கேடான்னு பேர் கொண்ட ஒரு மகிழ்ச்சியான கிராமம் இருந்தது. அங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தோட அவங்க குடும்பத்தை நடத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க குடும்பத்தை நல்லபடியா பார்த்துட்டு இருந்தாங்க. சராங்கேடா கிராமத்துல ஒவ்வொரு வருஷமும் ஒரு எக்ஸிபிஷன் நடக்கும். அப்பா அப்பா, எனக்கும் அந்த ரயில் வண்டி பொம்மை வாங்கி கொடுங்களே. எனக்கும் ரயில் வண்டியோட விளையாடணும், வாங்கி கொடுங்கப்பா.
இங்கே பாருப்பா, உனக்கே தெரியும்ல, நான் இருக்கிற எல்லா காசையும் வச்சு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டேன். இப்போ இந்த திருவிழாவில் உனக்கு பொம்மைகளும் வாங்கி தரணுமா?
இல்லைங்கப்பா, எனக்கு அந்த ரயில் வண்டி வேணும்னா வேணும் தான், இல்லைன்னா நான் வீட்டுக்கு வரமாட்டேன்.
இப்போ நான் உனக்கு எங்கேருந்து புது பொம்மையை வாங்கி தர்றது? எப்படி வாங்கி தர்றது? அடா, எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு. உன்னோட அம்மா உனக்காக முன்னாடியே வீட்டில் அந்த ட்ரெயின் பொம்மை வாங்கி வச்சிருக்காங்க.
அப்படியா? நிஜமாவா? அப்படி வாங்கி வச்சிருக்காங்கன்னா அது ரொம்ப நல்ல விஷயம். சஞ்சய் தன்னோட பையன் டோனிய அங்கிருந்து கூட்டிட்டு தன்னோட வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போனதுமே டோனிக்கு தெரிஞ்சது, அதாவது வீட்டுல எந்த ஒரு பொம்மையும் இல்லைன்னு. அவன் தன்னோட அப்பா அப்புறம் அம்மா ரூபா கிட்ட என்ன சொன்னான்னா, அப்பா நீங்க எப்ப பார்த்தாலும் என்கிட்ட பொய் சொல்றீங்க. நீங்களும் எனக்கு பொம்மை வாங்கி தர மாட்டேங்கிறீங்க, நல்ல துணியும் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாரும் என்னை எப்படி கிண்டல் பண்றாங்க தெரியுமா? என்னோட கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு என்னை பிச்சைக்காரன் பிச்சைக்காரன்னு கூப்பிடுறாங்க. டோனி இப்படி அழறத பார்த்துட்டு ரூபாவோட கண் கலங்க ஆரம்பிச்சது. அப்புறம் அவ தன்னோட புருஷன் சஞ்சய் கிட்ட என்ன சொன்னான்னா, டோனி சொல்றது உண்மைதாங்க. இன்ன வரைக்கும் நாம அவனுக்கு எந்த சந்தோஷத்தையும் கொடுக்கல, நல்ல துணிமணியும் வாங்கி கொடுக்கல, நல்ல பொம்மையும் வாங்கி கொடுக்கல. எவ்வளோ நாளைக்கு தான் அந்த கடவுள் இப்படி கஷ்டத்தையே கொடுப்பாரோ தெரியல. இதுல நம்ம மேல எந்த தப்பும் இல்லை.
நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நான் எப்படியாவது ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுறேன். அப்புறம் டோனிக்கு துணியும் பொம்மையும் வாங்கிட்டு வரேன்.
இப்படி சொல்லிட்டு சஞ்சய் தான் வீட்டை விட்டு புறப்பட்டு போனாரு. அப்புறம் தான் கிட்ட வளர்த்த ஆடுகள்ல ஒரு குட்டி ஆட்டை கொண்டு போய் வித்தாரு.
தலைவரே, தலைவரே, இதை எடுத்துக்கோங்க. இந்த ஆடை நான் உங்ககிட்ட விற்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். இதோட பேர் போலி. இது ரொம்ப நல்ல ஆடாக தான் இருக்குது. இதை நீ எவ்வளோக்கு விற்க போகிற? மார்க்கெட்டில் இதோட விலை முழுசாக 2000 ரூபாய். ஆனால் நீங்கள் நம்ம கிராமத்தாள், அதனால் உங்களுக்கு 1950 ரூபாய்க்கு தரேன். என்ன நீ விளையாடிட்டு இருக்க சஞ்சய்? நீ வெறும் 50 ரூபாய் தான் கம்மியாக கொடுப்பியா? அதுவும் இந்த கிராமத்தாளுக்கு. நீ மொத்தம் 500 ரூபாய் கம்மி பண்ணியிருக்கணும். நீ ஏன் இப்படியெல்லாம் இருக்க? அப்படின்னா சரி, நீங்கள் 1500 ரூபாவே கொடுங்க. எனக்கு அந்த பணமே ஓகே தான்.
தலைவர் உடனே அவரோட பாக்கெட்ல இருந்து 1500 ரூபாய் பணத்தை எடுத்தாரு. அப்புறம் சஞ்சயோட கையில கொடுத்தாரு. இந்த விஷயத்தை பத்தி சஞ்சயோட மனைவி ரூபாவுக்கு எதுவுமே தெரியாது.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு. ஏ, எனக்கு இந்த ரயில் வண்டி ரொம்பவே பிடிச்சிருக்குப்பா.
ஆ சரிப்பா, விளையாடு. ஆனால் படிக்கிறத மறந்துடாத, இல்லைன்னா அம்மா ரொம்ப கோவப்படுவா.
இந்த ரயில் வண்டியை எப்போ டோனிக்கு வாங்கிட்டு வந்தீங்க?
நம்ம டோனி அழுறதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியல. அதனால தான் போய் உடனே அந்த பொம்மையை வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆனா இவ்வளோ சீக்கிரம் பணத்துக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
அது நம்ம போலியை நம்ம தலைவர்கிட்ட 1500 ரூபாய்க்கு விற்றுட்டேன். நமக்கு பணமும் தேவைப்பட்டுச்சு. அப்புறம் டோனியும் அழுதுட்டு இருந்தான்ல.
இது நீங்க செஞ்சது கொஞ்சம் கூட சரியில்லைங்க. இப்ப நீங்க வியாபாரம் பண்ணி பணத்தையும் வாங்கிட்டு வந்துட்டீங்க. இனிமே அதை பத்தி பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல.
நீ எதுக்காக இப்படி கோவப்படுற? நம்ம சூழ்நிலை சரியில்லாதப்போ நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுத்து தானே ஆகணும்.
கடவுள் எவ்வளோ நாளைக்கு தான் நம்மளை இந்த மாதிரி சோதிக்க போறாரோ தெரியல. நம்மளை இந்த அளவுக்கு சோதிச்சது போதவே போதாதா? ஒரு மாசம் ஆயிடுச்சு. சஞ்சயோட வீட்டுல பிரச்சனைகள் தீர்ற மாதிரி தெரியவே இல்லை.
என்ன விஷயம் சஞ்சய், இன்னைக்கு காலங்காத்தாலே என்ன இங்கே வந்திருக்க? தலைவரே, பணம் மட்டும்தான் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் பணம் சம்பாதிக்கிறதுக்கு எந்த ஒரு வழியும் எங்கள் கண்ணுக்கு தெரியலை. அதனால தான் எங்கள் ஆடை உங்ககிட்ட விற்றுட்டு போகலான்னு வந்தேன். ஆடு ரொம்பவே நல்லா இருக்குது சஞ்சய், இந்தா உன்னோட பணம். தலைவரே, இந்த ஆட்டோட விலை அந்த போலியோட ரொம்ப அதிகம். ஆனால் நீங்கள் இதுக்கு 1500 ரூபாய் தரீங்க. இது ரொம்பவே தப்பு தலைவரே. அட, உனக்கு இந்த விலை தான் கிடைக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் என்னை தவிர வேறு யாரும் இதை வாங்க மாட்டாங்க. கொடுக்கறதுனா கொடு, இல்லைன்னா கிளம்பு. சரிங்க தலைவரே.
தலைவர் சஞ்சயோட நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு அதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாரு. சஞ்சயால இந்த விஷயத்துல எதுவுமே பண்ண முடியல. அவர் கவலையோட தலையை குனிஞ்சுக்கிட்டு நேரா வீட்டுக்கு போயிட்டாரு. இந்த மாசம் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. மளிகை சாமான் எல்லாம் வாங்கியாச்சு. ஆனா மற்ற செலவுக்கெல்லாம் நாம என்ன பண்றது? இப்ப 2 ஆட்டையும் கொண்டு போய் வித்துட்டோம். இப்போ ஒன்னே ஒன்று தான் பாக்கி இருக்கு.
தலைவரை தவிர இந்த நேரத்தில் ஆடையும் வேற யாரும் வாங்க மாட்றாங்க. இந்த சூழ்நிலையை அவர் பயன்படுத்திக்கிட்டு இதுக்கும் குறைஞ்ச பணம் தான் கொடுத்துருக்காரு.
அம்மா, நான் படிச்சு முடிச்சிட்டேன். வெளியில போய் விளையாடட்டுமா? ஆ சரிப்பா கண்ணா, போ விளையாடு. ஆனா ரொம்ப நேரம் பொறுத்து வராத. டோனி சஞ்சயும் ரூபா பேசுறதை கேட்டு ரொம்ப வருத்தத்துல இருந்தான். இந்த யோசனையில மூழ்கி போன டோனி போய்கிட்டு இருக்கும் போது சில பசங்க தேன் கூடு மேல கல் அடிச்சிட்டு இருக்கிறத பார்த்தான். அண்ணா, எதுக்காக அது மேல கல் அடிக்கிறீங்க? தேனீகளுக்கு கஷ்டமா இருக்கும் இல்லையா? பசங்க டோனியோட பேச்சை கேட்காம அந்த தேன் கூடு மேல கல் எரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் தேனீக்கள் அவங்கள கொட்ட ஆரம்பிச்சது. அப்புறம் அவங்கெல்லாம் அங்கேருந்து ஓடிட்டாங்க.
அப்பதான் அங்க வனதேவி தோன்றினாங்க. அம்மா, நீங்க யாரு? நான் வனதேவி. நானும் பார்த்தேன், நீ அந்த பசங்க மாதிரி தேன் கூடு மேல கல் எறியவே இல்லை. அப்புறம் நீ அந்த பசங்களுக்கு புரியவும் வச்ச இது தப்புன்னு. அதனால நான் சந்தோஷப்பட்டு உன் முன்னாடி வந்தேன். நீ ஏதாவது உன்னோட ஆசையை கேளு, நான் அதை நிறைவேற்றி வைக்கிறேன். டோனி ஒரு செகண்ட் யோசிச்சான். அப்பதான் அவனுக்கு அவனோட வீட்டு கஷ்டம் தெரிஞ்சது. நீங்க எங்களுக்கு இதே தேன் கூடு மாதிரி ஒரு வீடு கொடுங்க. அதுல நான், அம்மா, அப்புறம் அப்பா 3 பேரும் இருக்கோம். அப்புறம் இதுல இருக்கிற தேனை வியாபாரம் பண்ணி எங்க குடும்ப கஷ்டமும் தீர்ந்து போயிடணும். தத்தாஸ்து. என்னங்க இது? இந்த தேன்கூடு எப்படி ஒரு வீடா மாறுச்சு?
நானும் அதை பற்றி தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இது என்ன அற்புதம்!
அம்மா, நான் வந்துட்டேன். ஐ அம்மா, அந்த வனதேவி வரம் கொடுத்த மாதிரியே ஆயிடுச்சு பாத்தீங்களா? டோனி சஞ்சய் கிட்டயும் ரூபா கிட்டயும் எல்லா விஷயத்தையும் சொன்னான்.
அந்த வனதேவியோட அருளால் இப்போ நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த கஷ்டமும் குறைய போகுது.
ஆமாங்க, இந்த தேனை வியாபாரம் பண்ணா நம்ம கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துடுங்க. இனிமே நீங்க கவலையே படாதீங்க அம்மா அப்பா.
இல்லைப்பா, நீ ரொம்பவே பெரிய வேலை தான் செஞ்சிருக்க. இனிமே நீ கிழிஞ்ச துணியெல்லாம் போட்டுக்க வேண்டியதில்லை. இனிமே நீ பொம்மைகளுக்காக அழ வேண்டியதும் இல்லை.
இப்ப நாளையிலேருந்து இதை வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. சஞ்சய் தன்னோட வீட்டுக்கு வெளியில தேன் கடைய ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் ஜனங்களுக்கு தேன் கூடு வீட்டு விஷயம் தீ மாதிரி பரவ ஆரம்பிச்சது. ஜனங்க அந்த கடையில குவிய ஆரம்பிச்சாங்க.
அட சஞ்சய், இப்போதானே நீ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆடை விற்கிறதுக்காக வந்த. அதுக்குள்ளே நீ எப்படி இந்த தேன்கூடு வீடை கட்டின? அட இங்கே பாருங்க தலைவரே, எங்கள் வீட்டில் அந்த வனதேவியோட அருள் தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு.
அது மட்டும் இல்லை, இந்த தேனும் ரொம்பவே சுவையாக இருக்கு. அதோட சேர்த்து மருந்தோட வேலையும் இந்த தேனே செஞ்சிடுது.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இவன் ரொம்பவே பாவமாக வந்து என்கிட்ட ஆடுகளை விற்றான். ஆனால் இப்போ இவனை பாரு.
தலைவர் பொறாமையில மனசுக்குள்ள சஞ்சயை திட்டிக்கிட்டே போனாரு. ஏன்னா இப்ப அவருக்கு அந்த தேன் கூடு வீட்டை அடையணும்.
இப்போ நம்ம வீட்டில் பணம் வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்மளோட எல்லா கஷ்டங்களும் ஒட்டுமொத்தமாக முடிஞ்சுது.
ஆமாங்க, அந்த வனதேவியோட கருணைனால தேனும் உடனுக்குடன் வித்து போயிடுது. அப்புறம் டோனியும் ரொம்ப சந்தோஷமா இருக்கான்.
அவனோட காரணத்தால தான் இன்னைக்கு நம்மளுக்கு இந்த அருளே கிடைச்சிருக்கு.
ஆமா, சரியா சொல்றீங்க. இப்படி பண்ணுங்க, நீங்க நம்ம தலைவர் ஐயா கிட்ட பேசி நம்மளோட ஆடுகளை மறுபடியும் வாங்கிட்டு வந்துருங்க.
நானும் இதைத்தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு இடமும் பார்த்து வச்சிருக்கேன். அந்த விஷயத்தை பற்றி நான் நாளைக்கே தலைவர்கிட்ட போய் பேசிட்டு வரேன்.
அட சஞ்சய், என்ன விஷயம்? எப்போ உனக்கு அந்த தேன்கூடு வீடு கிடச்சதோ அப்போத்துலேருந்து உன்னை இந்த பக்கம் ஆளையே பார்க்கறது இல்லையே. அட இல்லை இல்லை தலைவரே, கொஞ்சம் வேலை இருந்துச்சுல்ல, அதனால தான். அது சரி, என்ன திடீர்னு இந்த பக்கம்? தலைவரே, உங்களுக்கே தெரியும், அந்த ஆடுகள்லாம் நான் ரொம்ப வருஷமாக வீட்டில் வச்சுருந்தேன். சரி, அதனால் உங்ககிட்ட இருந்து அதை திரும்பி வாங்கலான்னு வந்தேன். அதை நீங்கள் எனக்கு மறுபடியும் விற்றுட்டிங்கன்னா அது எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். முதல்ல விற்றுட்டு போயிட்டேன், இவ்வளோ நாளாக நான் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து அது திரும்ப கேட்டால் எப்படி? ஒத்துக்கோங்க தலைவரே, தயவு செஞ்சு. நான் 2 மடங்கு காசு அதிகமாக தரேன். இது மட்டும் இல்லை, நான் என்ன கேள்விப்பட்டேன்னா நீங்கள் ஏதோ நிலம் விற்கிறீங்களா, அந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பேசலான்னு தான் வந்தேன். அப்படியா, நிலத்துக்காகவும் வந்தியா? உனக்கு நிறைய காசு வருதா சஞ்சய்? நல்லது நல்லது. நீ அந்த ஆடையெல்லாம் எனக்கு எவ்வளோக்கு விற்றையோ அந்த காசுக்கே வாங்கிக்கோ. அப்புறம் அந்த நிலத்தோட விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கு நானே நாளைக்கு உன்னோட வீட்டுக்கு வரேன்.
பேராசை பிடிச்ச தலைவர் அந்த ஆடுகளுக்கு டபுள் மடங்கு பணம் வாங்கல. ஏன்னா அவருக்கு தெரியும் சஞ்சய் ஒரு கை நாட்டுன்னு. அப்புறம் இந்த பணத்தை சஞ்சய் கிட்ட ஏதாவது ஒன்று பண்ணி ஏமாத்தி நிச்சயமா அதை திருப்பி வாங்கிடுவாரு.
இங்கே பாரு,
நீங்க வந்துட்டீங்களா? தலைவர் ஐயா என்ன சொன்னாரு?
தலைவர் ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் அந்த ஆடுகளுக்கு 2 மடங்கு காசை கூட வேண்டான்னு சொல்லிட்டாரு.
இது யோசிக்க வேண்டிய விஷயம். கட்டாயமான சூழ்நிலையில வேணும்னுமே பணத்தை குறைச்சு கொடுத்தாரு. இப்போ பணம் இருக்கும்போது நம்ம மேல கருணை காட்டுறாரு. அடேங்கப்பா,
<laughs> இதுதான் தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை. நாளைக்கு அந்த நிலத்தோட பத்திரமும் நமக்கு வரப்போகுது. நீ பணத்தை தயாராக வச்சுக்கோ. தலைவர் நாளைக்கு காலையில் சீக்கிரமாகவே நம்ம வீட்டுக்கு வருவார். அப்புறம் அந்த ஆடுகளையும் கொண்டு வருவார்.
நான் பணத்தை எடுத்து வச்சிடுறேங்க. மறுநாள் தலைவர் சஞ்சயோட 2 ஆடுகளையும் அப்புறம் நிலப்பத்திரத்தை கொண்டு வந்தாரு.
அட சஞ்சய். ஆ தலைவரே, வாங்க, உள்ள வாங்க. ரூபா, தலைவருக்காக சூப்பராக ஒரு டீ போட்டு கொண்டு வா. அடேங்கப்பா, இந்த வீடு ரொம்பவே அழகாக இருக்கே. ரொம்ப நன்றி தலைவரே. கொடுங்க, நான் உங்களுக்கு எங்கே கை நாட்டு வைக்கணும் சொல்லுங்க. இங்கே தான் வைக்கணும். நல்லா படித்து பார்த்துக்க. அட என்ன சொல்கிறீங்க தலைவரே, நான் வெறும் கை நாட்டு தானே. அப்புறம் டோனிக்கு இன்னும் படிக்கலாம் தெரியாது. அப்புறம் இந்த ஆட்டுக்கான பணத்தை எடுத்துக்கோங்க தலைவரே. நிலத்தோட பணமும் இதில் இருக்குது. கொடுங்க, பேப்பரை கொடுங்க. பேப்பரை நாளைக்கு தரேன் சஞ்சய். இன்னைக்கு இதை சில பேர்கிட்ட காட்ட வேண்டியிருக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரியே தலைவரே.
மறுநாள் காலையில சஞ்சயோட வீட்டு வாசல்ல கிராமத்து ஜனங்கள்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் தலைவர் ஐயா எல்லார்கிட்டயும் அந்த பத்திரத்தை காட்டினாரு.
இப்போது இந்த வீடு எனக்கு தான் சொந்தம். நேற்று சஞ்சய் கிட்ட இருந்து இந்த வீடை நான் என் பேரில் மாற்றிக்கிட்டேன். அட என்ன விஷயம்? நீங்கள் எல்லாரும் இவ்வளோ காலங்காத்தால என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க?
அட என்ன சஞ்சய் அண்ணே, நீங்கள் கடவுள் வரமாக கொடுத்த இந்த வீட்டை பணத்துக்கு ஆசைப்பட்டு இவர்கிட்ட வித்துட்டீங்களா?
நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? நான் என்னோட வீட்டை யாருக்கும் விற்கவே இல்லை. பொய் சொல்லாத சஞ்சய், நீயே பாரு. நேற்று நீ தானே இந்த வீட்டோட பத்திரத்தில் உன் கையால் கை நாட்டு வச்ச. அட நீங்கள் என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? நான் உங்ககிட்ட இருந்து நிலத்தை தானே வாங்கினேன், அந்த இடத்துக்கான பணத்தையும் கொடுத்தனே.
இனிமே போய் சொல்லி எந்த பயனும் இல்லை சஞ்சய். நீ உன்னோட வீட்டை என்கிட்ட வித்துட்ட. இந்த பேப்பரில் எல்லாம் தெளிவாக எழுதியிருக்கு. நீங்கள் ரொம்பவே தப்பு பண்ணுறீங்க. நீங்கள் என்னை ஏமாற்றி இதில் கை நாட்டு வாங்கிட்டீங்க. நீங்கள் என்கிட்ட கை நாட்டு வாங்கி என்னை ஏமாற்ற பார்க்குறீங்க. இதனால் எந்த ஒரு பயனும் கிடையாது. வீட்டை காலி பண்ணு. நாளையிலேருந்து நான் இங்கே தான் இருக்க போகிறேன்.
சஞ்சய், ரூபா, டோனி அழ ஆரம்பிச்சாங்க. சஞ்சய் வேதனையில தலை குனிஞ்சு நின்றுட்டு இருந்தாரு. அவங்க வீட்டில் இருந்த பொருட்கள் எல்லாத்தையும் வெளியில தூக்கி போட்டாங்க. தலைவர் மறுநாள் அந்த வீட்டுக்கு வந்தாரு.
அந்த சஞ்சய் சரியான முட்டாள். பணத்தையும் கொடுத்துட்டான். இப்போலேருந்து இந்த வீடும் எனக்கு தான் சொந்தம்.
இப்படி சொல்லிட்டு தலைவர் அந்த வீட்டு கதவை திறந்து உள்ள போனாரு. அப்பதான் நிறைய தேனீக்கள் அவரை கொட்ட ஆரம்பிச்சுது. அப்புறம் தலைவர் அங்கேருந்து ஓடினாரு. அப்பா, அங்க பாருங்களேன், அந்த தலைவர் நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுமே தேனீக்கள் அவரை கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு. இப்ப அவர் சுத்தி சுத்தி ஓடிட்டு இருக்காரு. பாத்தீங்களா, தலைவர் கொண்டு வந்தாரே அந்த பத்திரங்கள், அதை கூட தேனீக்கள் தூக்கிக்கிட்டு பறக்குதுங்க.
இது பெரிய அற்புதம். அந்த வனதேவி மறுபடியும் நம்மளை காப்பாற்றிட்டாங்க.
அதுக்கப்புறம் தலைவர் மன்னிப்பு கேட்டு சஞ்சயோட பணத்தை திருப்பி கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அன்னிலேருந்து சஞ்சய், ரூபா அப்புறம் டோனி ரொம்ப சந்தோஷத்தோட தேன் கூட்டு வீடுக்குள்ள இருந்தாங்க.
Koo Koo TV.